உழைப்புக்கு இந்த உலக அமைப்பு முதலாவது காரணம். இரவும் பகல் மனுஷன் இப்படி உழைச்சி தேடுறதுக்கு இந்த இரவும் பகலும் முதலாவது காரணம். அப்படித்தானே? இப்போ சூரத்துல் நபல வந்த மாதிரி இரவையில நல்லா களைப்பாரி பகலையில வாழ்வுக்கான பொருட்களை தேடு நேரமாக்க மனுஷன் கொள்ளுவான். பெரும்பாலும் கொஞ்சம் வித்தியாசங்களிக்கலும், ஆனா அதிகமா அப்படி கொள்ளுவான். அதை விட ஆக முக்கியமான காரணம் இந்த அமைப்பு. இது இல்லாட்டி இரவு பகல் இருந்தாலும் அவ்வளோ பெருசா உடச்சு நிக்க போறதில்ல மனுஷன். அது விளங்குதா? ஆண் பெண் என்று மனிதன் படைக்கப்பட்டிருப்பது ஒரு ஆக முக்கியமான காரணம் மனுஷன் இந்த உழைப்பு. அதனால நான் சொல்லும் போது சொன்னேன் எப்படின்னா, இதை சும்மா சாதாரணமா சொன்னேன், ஒல்லையில் இதா யக்ஷா ஒன்னஹார் இதா தஜல்லான்னு சாதாரணமா சொன்னேன். அப்படி பூமி சுத்தி சுத்தி இந்த மாதிரி இரவும் பகலும் மாறி மாறி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மனிதன் அந்த இரவோடையும் பகலோடையும் சேர்ந்து உழைச்சி கொண்டே இருப்பான். தொடர்ந்து ஒரே தொடர்ந்த உழைப்பிலே இருப்பான். இந்த இந்த பூமியில காணப்படுகின்ற இந்த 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 அமைப்பு ஒரு பிரதானமான காரணம் இந்த உழைப்பு. இந்த அமைப்பு இல்லாட்டி உதாரணமா வேற கோள்கள் எடுத்தால் மனுஷ வாழ்க்கைக்கு பொருத்தம் இல்லாத ஒரு அமைப்பா இருந்தால் இந்த உழைப்பு இருக்காது. திரும்ப ஆண் பெண் சோடி அமைப்பு படைச்சிருக்கிறது உழைப்புக்கு இதையும் விட ஒரு முக்கியமான காரணம். எனவேதான் அங்க சொல்லும் போது எப்படி சொன்னா இப்படி சொன்ன, ஒமா ஹலக தக்கர வல் உன்சா, மனிதனையும் ஆணையும் பெண்ணையும் படைத்த அறிவின் மீது சத்தியமாக சொன்ன. ஏன் அப்படி சொன்னா, ஆணையும் பெண்ணையும் கொஞ்சம் கூர்ந்து பாருன்னு சொன்னார். எவ்வளவு நுணுக்கமாயிக்குது ஆணையும் பெண்ணையும் படிச்சுக்கிறது. ஒன்றே தான், உறுப்புகள் எல்லாம் பார்த்தா சில வித்தியாசங்களோட ஒன்றே தான், மனுஷன்தான். ஆனா பயங்கர வேறுபாடு, உடம்புலேயும் ஒரு அளவு வேறுபாடு. ஆனா இதுல வேறுபாடு கூட என்றால் மன ரீதியான வேறுபாடு சரி கூட, அப்படித்தானே? அதன் விளைவாக தொழிலும் வித்தியாசம், அவங்களோட வேலைகளும் வித்தியாசம். எத்தனையோ வகையான வேறுபாடுகளுக்கு இந்த ஆண் பெண் சோடி காரணம், ஆண் பெண் அமைப்பு காரணம். ஆனா உருவாக்கினது ஒரே மாதிரி தான், அதுக்கு பெரிய ஒரு வேறுபாட்டு ஒன்று காட்டே இல்லை. அதுக்கு தானே? சரி, இப்ப சும்மா யோசிச்சு பாருங்களேன். இப்ப மிருகத்திட ஆணும் பெண்ணும் சோடி அமைப்பு வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஒரு இடம் ஒன்று இல்லை அப்படின்னு விளங்குதா உங்களுக்கு? அதாவது ஒரு மிருகத்திட பிள்ளைகள் நீண்ட காலம் தாயோடு இருக்கிறில்லை, சின்ன ஒரு காலத்தோட விஷயம் பிடிச்சி அதில் பெருத்து அது அப்படியே போயிடும். பிறகு அவங்களுக்கு ஒரு பெரிய குடும்ப வாழ்க்கை ஒன்று இல்லை.
உம்மா, வாப்பா, மகன், மகள் என்ற ஒரு நீண்ட குடும்ப வாழ்க்கை ஒன்று அவனுக்கு இல்லை, மிருகங்களுக்கு இல்லை. அப்படித்தானே? மனிதனுக்கு அது கூட. மனிதண்ட புள்ளகள் 18 வயசாயினாலும் சின்னத்தை கலராது. அதுக்கு பிறகும் பாப்பா உடைச்சி கொட்டும். ஒரு 20-25 வயசாயினத்துக்கு பிறகு ஒரு மாதிரி தனிப்படுவோம். அல்ல ஆ குறைஞ்சே 16 17 வயசாலும் ஆகணும் பண்ணுங்களே, அவ்வளோ காலமாலும் குறைஞ்சதாகும். அதுக்கு பிறகு ஒரு தனி சுதந்திரம் உள்ள சுதந்திரமாக உழைச்சி வாழ்வான். அப்பவும் அந்த குடும்ப உறவை விட்டு உடஞ்சி போக மாட்டான். அப்பவும் அது ஈக்கும் தொடர்ந்து இருந்து கொண்டு. இந்த அமைப்பு இல்லாட்டி மனித உழைப்புகள் பெரிய அளவுக்கு இருக்காது. குடும்பம் இல்லைன்னு வைங்களே, இப்போ அவர் தண்டை பாட்டுக்கு பார்த்து கொள்றேன்னு சொல்லிட்டு பெருசா கட்டி காக்கிறதெல்லாம் யோசிக்க மாட்டான். அப்படித்தானே? இந்த ரெண்டு ஆண் பெண் உறவு ஒரு ஒரு புதினமான ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். இப்ப மிருகங்களுக்கு ஆண் பெண் கவர்ச்சி குறைவு, சரியா? விளங்க அவளுக்கு அதாவது இந்த அதுக்குன்னு சொல்றேன், இன உணர்வு இன கவர்ச்சி சரி குறவு மிருகங்களை பொறுத்தவரை. ஆனா மனுஷனை பொறுத்தவரை சரியான கூட குழுவா குறவா சரி கூட. எனவேதான் முடியிழந்த மன்னர்கள் பெண்ணுக்காக நிற்கிறாங்கானே, எல்லாம் காட்டி வீசி போடும், அல்லாட்டி தற்கொலை செய்து கொண்டவர், ஒரு கொடை காலத்தை நேரத்தை இழந்து அதுக்குள்ள பின்னாலே ஓடி திரிறவர் எவ்வளவு பேர், அப்படித்தானே? முழுக்க முழுக்க. பிறகு இந்த ஆண் பெண் கவர்ச்சி மனுஷ சமூகத்துல சரியான கூட, மிருகங்கள்ல சரி குறவு, ஒப்பிட்டால் மிச்சம் குறவு, மனிதர்கள்ட்ட சரி கூட. அந்த கடும் கவர்ச்சி இல்லாட்டி மனுஷன் இந்த மாதிரி சாக மாட்டான். உழைப்பு இந்த மாதிரி உழைச்சி சாக மாட்டான். பெரிய யுத்தங்களே போகும் என்னத்துக்கு? பெண்ணுக்கா பொய்க்கே இல்லையா? பெண்ணுக்காக ஆணுக்காக சாம்ராஜ்யங்களே இழந்து எல்லாத்தையும் வீசி தோடின மன்னர்களும் கூட இருக்கிறார். எனவே இது என்ன கேப்பா சும்மா என்ன தீக்கி அவ்வளவு முடிய இழக்கிறதுக்கு என்ன கேப்பா, ஆட்சி இழந்து ஓடுறதுக்கு என்ன தீக்கி பெண்ணிட்ட கொஞ்சம் அப்செட் ஆகுது. என்ன நடந்த அதான் சொன்னோம், ஹலக்க தக்கர வல் உன்சா, ஆணையும் பெண்ணையும் படைத்து அந்த அறிவுட்டான் கேட்கணும் என்ன தீக்குது, என்னத்தையோ ஈக்குது, அப்படியே இல்லையா? இதுதான் உலகம் முழுக்க உள்ள ஒரு ஆக பெரிய ஒரு உண்மை. இது பாருங்களேன், விளம்பரம் செய்வோம். என்ன விளம்பரம்? பொம்பளைய போட்டா தான் சரி, அப்படித்தானே? அவ்வளோ விளம்பரம் தொடர்பே ஈக்காது, டயர் விளம்பரமா ஈக்கும். ஒரு பொம்பளை ஒன்று இப்ப அதுல என்னத்தையே போட்டாலும் பொம்பளையோட போட்டி. ஏன் அது அவ்வளவு கவர்? மிருகத்தில் ஒரு பொம்பளைய போடலுமா? பொம்பளை மிருகம் உண்டா?
இந்த பெண்ணைத்தான் போடணும். அப்பாங்க அவர் அப்படித்தானே. பெண்ணை வச்சு உலகத்துல செய்யற ஆட்டம் கூத்து சரி கூட, மிக கூட. என்னதான் நீக்குதுன்னு யோசிச்சு பார்த்தால் படாது. அதான் சொல்றோம், ஒமா ஹலக தக்கர வல் உன்சா. அந்த அறிவுட்டு தான் கேட்கணும், இது என்ன நடந்தது உண்மையா? அதல்ல மறுபக்கம் தானே நடக்குது. ஆண்கள் தானே விட்டுட்டு போடுற, எல்லாத்தையுமே விட்டுட்டு ஓடுற ஆண்கள் தான் அதிகம். ஆண்கள் தான் அவன்ட முடியையும் இழக்கிற, அவன் எல்லாத்தையும் இழக்கிற, போராடுற, புறவு விரும்பின பெண் கிடைக்காட்டி தாடியை வளர்த்துன்னு திரியிற, விரக்தி அடைஞ்சி ஆள் அங்கிஞ்சி திரியிற பார்க்கணும் தானே. புகை அது கொடு உதாரணமா எத்தனை ஆயிரம் உதாரணம் இருக்குது. சண்டை தக்கம் பிரச்சனை எல்லாத்துக்கும் மெயின் பெண் தான். எடுத்து பாருங்க பெண்கள். அப்ப உழைப்பு உயிர் நாடி, உழைப்புல உயிர் நாடி ஒமா ஹலக்க தக்கர வல் உன்சா. இல்லாட்டி சில நேரங்கள்ல துறவியா போறது கூட அது தல்ல, குடும்பமே வாழ இந்த ஆளே கரைச்சலா போய் திரும்ப ஒதுக்கி இவரோட வாழ்ந்தால் துறவு நல்ல அழகா தொழுது அழகா இக்கேல அப்ப விட்டுருவோம். வர பெண்ணை தீக்கி பொம்பளைட்ட. அதான் நல்லா சொன்னோம், ஒமா ஹலக்க தக்கர அந்த அறிவுட்டான் கேட்டு பார்க்கணும். என்ன தீ சும்மா ஒரு இடத்துக்கு ஒதுங்கி உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தா என்னடா இது, என்ன தீக்குது, அவ்வளவு கொண்டும் இல்லை. அப்பவும் எல்லாத்தையும் முட்டு ஓடுறானுங்களே, சாம்ராஜ்யத்தை ஓடுறான், போராடுறான், ஒரு பொம்பளைக்கா போராடுறான், பயங்கர சண்டை போதும். எல்லா விளம்பரத்தையும் பார்த்தா பொம்பளைகள்ட்ட போட்டோ தான் நீக்குது. அப்படித்தானே? பெண்களை வைத்து விளையாடுற எத்தனையோ வகையான சதி வேலை திட்டங்கள் எல்லாம் சேர்ந்து போகுது. எல்லாம் மித்தான். பெண்களோட பிரச்சனையை கொல்லப்புட்டுதான் பெண்ணியம் பெண்ணியம்னு சொல்லுவோமே, அந்த பெண்ணியத்தை வச்சுதான் உலகம் முழுக்க இஸ்லாத்துக்கு எதிரான பிரச்சாரம் போறோம். மொத்த மூடி நீக்கிறானுங்கன்னு சொல்றது, மத்த மத்த எல்லாம் எத்தனையோ ஜாதி அது சொல்ல தேவையில்லை, எல்லாமே சொல்றீங்க. பெண்ணை தீக்குதுல அதான் அறிவுள்ள சத்தியம். ஒமா ஹலக்க கரோல் உன்சா. புதினமான ஒரு விஷயம், ஆச்சரியமான ஒரு விஷயம், நினைச்சு பார்க்கல ஆச்சரியம். அப்படியே இல்லையா? ஆனா மிருகங்களை பாருங்க, நத்தி உண்டு. மொதுதிர இப்படி ஒரு புத்தகம், அல் ஹிஜாப் ஒரு புத்தகம், இல்லை சும்மா நல்லா அழகா இந்த கருத்து சொல்லுவார். நான் சொன்ன கருத்து நான் அவ்வளவு விரிவாக்கி சொல்லல, கருத்தை அழகா சொல்லுவார். அவர் சொல்ற மனித சிந்தனையில ரெண்டு விஷயம்தானம் சரி குழப்பமான இடம். ஒன்று இது ஆண் பெண் இந்த ரெண்டு பேருக்கும் எந்த இடத்தை கொடுக்குற சமூக வாழ்க்கையில, இதுதான் சரியான ஒரு குழப்பமான இடம். ரெண்டாவது, தனி மனிதன் சமூகம், எங்க ரெண்டு பேரையும் எப்படி பார்க்கிற, இது ரெண்டாவது. சரியா? அது தேவையில்லை எங்களுக்கு. இது ரெண்டே பெண்களே. அவர் சொல்ற எப்படின்னா, பட்டு முரண்பட்ட ரெண்டு கருத்தி. பெண்ணை சுதந்திரமா விடணும்னு சொல்லுவான் ஒருத்தன், மறுபக்கம் எப்படி ஏழு மண்டா காலையும் கையையும் கட்டி உள்ளுக்கு வச்சிருவோம் சொல்ற. சரி, நேர் முரண்பட்ட சிந்தனைகள் இதுல ஆண் பெண்ணுக்கு எந்த இடத்தை கொடுக்கணும்னு சொல்ற. அல்லாஹ் உலகத்துல எல்லாத்தையுமே சோடியாத்தான் படைச்சான். ஆனா எல்லாம் சாதாரணமா இயங்குது, ஒரு சிக்கலும் இல்லை. அப்படித்தானே? ஆண் பெண் மாறி எல்லாம் சோடி, நேர் முன்னேற்றம் எதிர் முன்னேற்றம் அணுவிலிருந்து தொடங்கி கடைசி பொருள் வரையும் அவ்வளவும் இந்த சோடி. மனுஷனுக்கு வந்தோன்ன மட்டும்தான் இந்த குளம். மற்ற சும்மா அது ஆளுக்கு இயங்கும், ஒன்றுமே இல்லை. சரியா? எதுவுமே இருக்காது. மனிதனுக்கு வந்த முதலாவது அந்த இனக்கவர்ச்சி சரி கூட. ரெண்டாவது மனுஷன் அதை வச்சு ஒரு பிலோசபி ஒன்றே சமைச்சு கொள்வான். ஒரு தத்துவம் ஒன்று சமைச்சிட்டு, இப்ப காதல் வைங்களை என்ன சொல்ற, தெய்வீக காதல் சொல்றா இல்லையா? சொல்ற அதுக்குள்ளான தெய்வீகத்தை கொண்டு போடும். எங்கிருந்து வந்தோ அல்லாத அறிவான். அதுக்கு 1000 வகையான பாடல்களும் கவிதைகளும் புராணங்களும் வேற என்ன சொல்ற. கம்பராமாயணம் சொல்லுங்களேன், என்னத்தை பொம்பளை கம்பராமாயணம். மகாபாரதம் எடுங்களே, மருகவும் பொம்பளை. நளவன்பான் திரும்பவும் பொம்பளை. எதை எடுத்தாலும் இங்கிலீஷ்ல போய் நீ இலக்கியங்களை படித்தாலும், தமிழ் இலக்கியங்களை படித்தாலும், சிங்கள இலக்கியத்தை படித்தாலும், ஒரு நாவலை தூக்கினாலும் வந்து நிற்கும். நின்றா குழப்பம். அவ மட்டுமல்ல, நாங்களும் தான். நான் சொல்ல வாரேன் என்றால் என்னத்து இது விஷயம், என்னத்து இது பெரும் உடம்பாயிக்குது. மிருகத்திலேயுமா தானே கேட்ப. இப்ப மிருகத்துக்கும் என்ன, ஆணுக்கு ஒரு உடம்பு, பெண் உடம்பு தானே ரெண்டும். மனுஷனுக்கு மட்டும் விசேஷமா என்ன வந்தது? அப்படித்தானே? அதான் சொன்ன அந்த அறிவுடன் உனக்கு தான். ஒமா ஹலக ஸக்கர வல் உன்சா. அரபு மொழியில உங்களுக்கு தெரியும் மாவுக்கு எதுன்னு கருத்து.
அப்ப சரியா நேரடியா மொழிபெயர்த்தா, ஆணையும் பெண்ணையும் படைத்தது எதுவோ அதன் மீது சத்தியமாக. அவ்வளவு நுணுக்கம் பிடிக்கல, என்னத்தை நடந்த எதுவோ அதன் மீது சத்தியமாக சொன்னோன்னா ஈக்குது விஷயம் கண்டுபட. ஆனா உண்மையில நீங்க யோசிச்சு பாருங்க, என்னன்னு பிடிக்க கஷ்டம். உண்மையில ஒரு இடத்துக்கு ஒதுங்கி நின்று என்னத்தை நடந்த இந்த மன்னர் இப்படி போறதுக்கு, என்னத்தை நடந்த அவ்வளோ விளம்பரத்திலையும் இந்த பெண்கள் வருவதற்கு, என்னென்ன நடந்தது இந்த குடும்ப பிரச்சனைகளுக்கு, எத்தனையோ வகையான மோதல்களுக்கு, ஒரு மன்னன் முடி இழப்பதற்கு, ஒரு ஆளை பற்றி ஆக மோசமா கட்டு விட்டதுக்கு, எல்லாத்துக்கும் என்னத்தை நடந்த, என்ன தீக்கிறது இல்லை. இந்த கவர்ச்சி வார்த்தைக்கு என்ன காரணம்? திரும்ப அந்த எல்லா மிருகங்களோட குழந்தைகளும் வளர்வதற்கு ஒரு சின்ன காலம் தான். அதோட தாய் விட்டு பெய்த்திருப்ப யாரு தாய் மகன் மகள் உண்டேமே அறியல, முடிஞ்சு அதோட. எனக்கு இதுக்கு மட்டும் அப்படித்தானே? மனிதண்ட புள்ள மட்டும் வளர்ந்து ரெடியாகி விஷயம் விளங்கி பேசுறதுக்கே காலம் எடுத்து, அப்புறம் நடக்கிறதுக்கு ஒரு காலம், ஸ்கூலுக்கு போய் மொண்டசூரி பேத்து ஸ்கூலுக்கு போய் அங்கே போய்த்து இங்கே போய்த்து வாடுறதுக்கு ஒரு காலம் எடுத்து. அது புறம் மனுஷன் ஒரு மாதிரி மனுஷன் ஆகும். நீண்ட காலம் ஒன்று எடுக்கும், 10-15 வருஷம் எடுத்துரும் மனுஷன் அப்படி வாழும். அதுவரை மனுஷன் என்ன செய்யணும்? பாப்போமோ சுத்தி சுத்தி. இந்த ரெண்டு விஷயமும், இந்த இனக்கவர்ச்சியும் அப்புறம் குடும்ப ஒழுங்கு. குடும்ப ஒழுங்கு இல்லாட்டி இந்த ஒன்றும் இல்லை, எதுவும் மீக்காது. மிருகங்களை மாதிரி எந்தாலும் கிடைக்கிற தின்னுட்டு இருந்துட்டு சும்மா இருந்து போயிடும். அப்படித்தானே? கிடைக்கிற பழத்தை என்னத்தையோ தின்னுட்டு விஷயத்தை முடிச்சிடல, குடும்ப ஒழுங்கு இல்லாட்டி. எனவே ஒமா ஹலக்கது, அப்ப அல்லாஹ் என்ன சொன்னா, இது ஓண்டா பாரு. எப்படி? ஒல்லைலி இதா யக்ஷா, கொஞ்சம் நின்று யோசிப்பார். ஒன்னஹாரி இதா தஜல்லா, மறுகாதை யோசி, இதை கொஞ்சம் கூட யோசி. ஒமா ஹலக்க தக்கர வல் உன்சா, யோசிச்சதுக்கு பிறகு அல்லாஹ் சொன்னான், இதெல்லாம் தான் காரணம் உங்களோட முயற்சிகள் எத்தனையோ வகைப்படுறது. பகீல் ஆகிறதுக்கும் இது ஒரு பெரிய ஒரு காரணமே. ஒமா ஹலக்க தக்கர வல் உன்சா, பெண்ணை படைச்சதுல பகீல் ஆகிறதுக்கு ஒரு பெரிய காரணம் உண்டு. அதே மாதிரி செலவழிக்கிறதுக்கு ஒரு காரணமே, அப்படித்தானே? எல்லாம் சேர்ந்து அப்ப அல்லாஹ் சத்தியம் பண்ணாதான் காரணமாக, சத்தியம் பண்ணி உறுதிப்படுத்த வரல, இந்த விஷயத்தை விளங்கப்படுத்த என்னன்னு பார்த்து போல தான் நல்லா சத்தியம் பண்ண. சரிதானே? இதுதான் சத்தியம். இப்ப நாங்க இங்கால வருவோம். மனுஷன் முயற்சிகள் உருவாக்கினதுவே இந்த பின்னணியின் காரணமாக.
வேறொரு மிருகமோ தாவரமோ மனிதனை மாதிரி இந்த முயற்சிகள் ஈடுபட்டில்லை. அப்படித்தான் இவ்வளவு பெரிய ஒரு முயற்சியில் மனுஷனை தவிர உள்ளவர்கள் ஈடுபட்டில்லை. அப்படி ஈடுபடுறதுக்கு காரணம் இந்த ஒழுங்கு. ஒன்று இந்த பூமியிட ஒழுங்கு, ரெண்டாவது மனுஷன், ரெண்டாவது பிரதானமா என்ன காரணம் நீக்கி, ரெண்டாவது பிரதானமான காரணம் ஒமா ஹலக்க தக்கர வல் உன்சா, அது ரெண்டாவது காரணம். குடும்ப ரீதியான ஒழுங்குகள் மனுஷன் உருவாயினது இன்னொரு பிரதானமான காரணம். சரி, அந்த முயற்சிகள் இப்படி பல வகைப்பட்டு போகும். ஆனா அது எல்லாத்தையும் நாங்கள் இப்படி ரெண்டா உடைச்சு பார்த்துடலாம். அவ்வளவு சேர்த்து பார்த்தால் என்ன ஒன்று என்னது குர்ஆன் இங்க சொல்றதை நாங்கள் பார்ப்போம். இந்த பாருங்க, இப்ப குர்ஆன்ல இந்த சூறால அல்லாஹ் எப்படி சொல்லிருக்கிறான்டா, அந்த ரெண்டா பிரிக்கிற நேரம் எப்படி பிரிச்சிருக்கிறான், ஆத்தா முதலாவது, ரெண்டாவது இத்தக்கா, மூணாவது சத்தக்க பில் ஹுஸ்னா. இப்ப சாதாரணமாக பார்த்தால் இந்த ஓர்டர் குழப்பம் மாதிரி. கொடுக்கிறது ஈமானுக்கு போறது தானே, ஆனா கொடுக்கிறது முற்படு கொடுத்து பிறகு ஒத்தக்கா தக்குவா உள்ளவனாக இருந்து, அடுத்தது அல் ஹுஸ்னா சத்தக்க பில் ஹுஸ்னா, மிகச்சிறந்த போதனைகளையும் கருத்துக்களையும் ஏற்றுக்கொண்டு கருத்து. சரியா? பெருமையிலிருந்து நாங்கள் என்ன விளங்கி கொள்றோம்டா, அல்லாஹு தாலா செலவழித்தலுக்கு அழுத்தம் கொடுக்க விரும்பினான். எனவேதான் முதலாவது சொன்னான். அது தெளிவு. சரியா? முந்தி சொல்ல தேவையில்லை, அது உண்மையில் அது இடம் பின்னு தான். முந்தி சொல்ல காரணம் என்னது? அதுக்கு ஒரு நல்ல அழுத்தம் ஒன்று கொடுக்கும், அதுக்குத்தான் நான் சொல்றேன். எனவே ஒரு ஈமான் கொண்டவன் இருக்க வேண்டிய ஒரு ஆக முக்கியமான பண்பு இந்த செலவழித்தல். நலவுக்காக செலவழி, சமூகத்துக்காக, குடும்பத்துக்காக இப்படி செலவழித்தல் ஒரு பண்பாக இருக்கும். புகுல் ஈமானுக்கு எதிர்நில் என்று சொல்றதுக்காகத்தான் முதலாவது ஆகத்தான் சொல்ற. சரியா? ரெண்டாவது சொன்ன எப்படி இந்த ஆத்தா வாரத்துக்கு காரணமும் கொடுக்கிற நேரமும் என்ன இருக்கணும்னா தக்குவா இருக்கும். கொத்தக்கா தக்குவா இருக்கும், தக்குவா உள்ளவனாக இருக்கும். திரும்ப தக்குவா உள்ளவனாக இருக்கிறண்டாலே பொருள் என்னண்டா அல்லாஹ்வுடைய வழிகாட்டல்களை ஏற்றுக்கொள்ற, அதுதான் பொருள். ஈன பாருங்க, ஈன குர்ஆன் சொல்லல, குர்ஆன் என்று சொல்லல, அல்லது இறை வழிகாட்டல்னு சொல்லல, இப்படி ஒன்றையும் சொல்லல. இதெல்லாம் உண்மைப்படுத்துதல் என்று சொல்லல. அது பதிலா எதை பாவிச்சுன்னா அல் ஹுஸ்னா என்று ஒரு சொல்ல பாவி. சரியா? உங்களுக்கு நினைவிக்கும் நாங்கள் சொன்ன நேரத்தோட அஹ்சன் என்ற சொல்லுக்கு பெண்பால் தான் ஹுஸ்னா. ஞாபகம் தானே? மிகவும் சிறந்த இந்த இஸ்மு தஃதீல் அது பெண்பால் தான் ஹுஸ்னா. அப்ப இங்கு சொல்ல வந்த என்னென்றால், இஸ்லாம்னு சொல்லாம இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுதல் சொல்லல, அல்லது அல்லாஹ்வுடைய நேர் வழிகாட்டலை ஏற்றுக்கொள்ளுதல், அல்லது குரானை ஏற்றுக்கொள்ளுதல், ஒன்று சொல்லாம சொன்ன மிகச்சிறந்த வற்றை ஏற்றுக்கொள்ளுதல். மிகச்சிறந்த, அதாவது என்ன அல்லாஹ் சொல்ல வந்தா, குரான்ல சொல்லப்படுற விஷயங்கள் மிகச்சிறந்த உண்மைகள், மிக உயர்ந்த போதனைகள், மிகச் சரியான வழிகாட்டல் என்று சொல்லணும். அதுதான் ஹுஸ்னான்னு சொல்லணும். அந்த கருத்தை கொடுக்கணும் என்றால் ஹுஸ்னான்னு சொல்லணும். சும்மா சொன்னா அந்த கருத்து படாது. எனவேதான் இங்க இந்த சத்தக்க பில் ஹுஸ்னான்னு சொல்லணும். நீ அது ஒரு வேறொரு விஷயம், அது வேறையா விளங்கணும். எப்படி அது மிகச்சிறந்தது? அதான் போதனைகள் பன்மை பன்மைனால ஹுஸ்னான்னு பாச்சு. அப்ப அந்த பொருள் படும், அந்த கருத்து சரியா படும். பன்மை பெண்பால் தானே, அப்ப பில் ஹுஸ்னான்னு சொல்லும். சரியா? அப்ப இதை வேறையா விளங்கணும். எப்படி அந்த ஈமான்ல வார விஷயங்கள் மிகச்சிறந்த உண்மைகள், குரான்ல சொல்லப்படுற ஹராம் ஹலால் உள்ள பத்தி பிரிச்சு சொல்ற அந்த விஷயங்கள் எப்படி மிக உயர்ந்தது, குரான் குடும்ப வாழ்க்கையை பற்றி சொல்ற போதனைகள் எப்படி மிக உயர்ந்தது, அது வேறையாக ஆய்வுக்குட்படுத்த வேண்டிய விஷயம். நான் குரான் இங்க சொல்ல வாரேன்டா, நீங்க அல்லாஹ்வுடைய வழிகாட்டுல படிச்சு பார்த்தீங்கன்றால் அது மிக உயர்ந்த உண்மைகளாக இருக்கும், மிகச்சிறந்த உண்மைகளாக இருக்கும். அப்ப யாராவது அதை ஏற்றுக்கொண்டா அவன் எப்படி ஏற்றுக்கொள்றான்டா, மிகச்சிறந்த உண்மைகளை தான் ஏற்றுக்கொள்றான். நிராகரித்தாண்டா என்ன செய்யறான்? ஆக நல்ல உண்மைகளை தான் அவன் நிராகரி. இதை சொல்லும். சும்மா ஈமான ஏற்றுக்கொள்ளலைன்னா இந்த கருத்து அவ்வளோ அழகா படாது. அல்லாஹ் சொல்ல வந்த, நீ நல்லா படிச்சு பாரு, படிச்சு பார்த்தா உனக்கு விளங்கும். இதை மாதிரி மிகச்சிறந்த போதனைகள், அழகான வழிகாட்டல் இருக்கா. எனவே அதை கண்டுதான் நீ ஈமான் கொண்ட. சத்தக்க பில் ஹுஸ்னா அப்படின்னு சொன்ன விளங்குதானே? அதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறேன் என்றால் இந்த கருத்து விளங்கும். அல்லாஹ்வுடைய வழிகாட்டல்களும் போதனைகளும் மிகச்சிறந்தவைன்னு விளங்கும். விளங்கி ஒத்துக்கொள்ளும். சும்மா குருட்டுத்தனமா ஒத்துக்கொள்றதால் இது சிறந்தது, இது உயர்ந்தது, இது ஹலால்னு சொன்னால் இது ஆக சிறந்த ஒரு கருத்து, ஹராம் என்று அல்லாஹ் சொன்னால் அந்த ஹராம்ன்றதுக்கு நிறைய நியாயமே, எனவே அது மிகச்சிறந்த கருத்து. தானே? குடும்ப வாழ்க்கைக்கு இப்படி ஒரு வழிகாட்டல சொல்லியிருந்தால் அதுக்கு ஒரு நல்ல ஒரு நியாயமே, எனவே அது ஒரு உயர்ந்த கருத்து. இப்படி விளங்கி ஏற்றுக்கொள்ளும். அதான் சத்தக்க பில் ஹுஸ்னான்னு சொல்ற. இந்த குறிப்பிட்ட ஆள் என்ன செய்யறார் என்றால், இவர விஷயம் என்ன, ஒன்று நல்லா செலவழிக்கிறார், ரெண்டாவது, அவருக்கு அல்லாஹ் பற்றிய பயம் ஒன்று இருக்கு, மர்ம வாழ்க்கை பற்றிய பயம் ஒன்று இருக்கு, இந்த வாழ்வு பின்னால் இன்னொரு வாழ்க்கை ஒன்று இருக்குது, இந்த உணர்வு அவருக்கு இருக்கு. மூணாவது, அல்லாஹ்வுடைய வழிகாட்டல் எல்லாத்தையும் படிச்சு பார்த்தாரு, அவருக்கு விளங்குது ஆக சிறந்த வழிகாட்டல் அது ஹுஸ்னான்னு விளங்கு. எனவே ஏற்றுக்கொள்ளும். இந்த மூன்று பண்பு இருக்கும். இதுதான் இந்த வசனம். கது அஃப்லஹ மன் ஜக்காஹான்னு சொன்னோம். ஜக்காட விளக்கம் தான். அதாவது நல்ல அறிவுபூர்வமாக குர்ஆனையும் ஹதீஸையும் ஆராய்ந்து இது மிக உயர்ந்த சக்தி என்று மோலாத ஏற்றுக்கொண்டு நல்ல ஒரு மனசுக்கு நல்ல ஒரு திருப்தி வரும். திருப்தி வந்தா நல்லா இறை பயம் வரும். அப்போ செலவழிப்பு. அதான் தலைகீழா போட்டுட்டீங்கிறேன். ஏண்டா இது வந்தா தான் இதெல்லாம் மீக்கிறேன்னு கருத்து. நல்லா படிச்சு கிடிச்சு எல்லாம் மீக்கி தக்குவாய்க்குன்னு எல்லாம் சொல்றாரு, செலவழிக்க மாட்டாருன்னு. அப்ப இங்க எல்லாம் குழப்பம். எனவே ஃபர்ஸ்ட் போட்டா தா ஒத்தக்கா ஒசத்தக்க பில் ஹுஸ்னா, அதுதானே. இது ஒரு குரூப். ரெண்டாவது பக்கம் என்னது? அடுத்த பக்கத்தால பார்த்தா இதுவே மறுபக்கம் பகில வஸ்தக்னா வகذب பில் ஹுஸ்னா. இது என்னத்துக்கு விளக்கம்? தஸ்ஸாஹா. அங்க வந்து சூரத்து ஷம்ஸ்ல வந்த தஸ்ஸாஹா தான் இதுக்கு விளக்கம். சரியா? அதாவது அவர் நினைச்சாரு, எனக்கு அல்லாஹ்வுடைய வழிகாட்டல தேவை, வேண்ட அறிவே போதும், வேண்ட ஆய்வுகளே போதும். அதான் வஸ்தகன். வஸ்தகனான கருத்து தன்னிறைவு அடைதல், விளக்கு தானே? அந்த நேரடி கருத்து தான். கனியாகிற கனிதான் பணக்காரன், பணக்காரன் ஆயிட்டார். எனக்கு உத்தர் இதுவும் தேவையில்லை, என்ற வழிகாட்டல எனக்கு போதும். அதுதான் இஸ்தகனான்னு சொல்றேன். எனவே என்ன செஞ்சாரு? மறுத்தார். அல்லாஹ்வுடைய வழிகாட்டல்களை அப்படியே மறுத்தார். அல்லாஹ் சொன்னான் என்னண்டா, மிக உயர்ந்த வழிகாட்டல்களை மறுத்தார், மிகச்சிறந்த உண்மைகளை மறுத்தார், லேசான விஷயத்தெல்லாம் மறுத்தார். மறுத்தா அப்ப அவரோட வாழ்க்கை எப்படி இருக்குமெண்டா, பெரிய ஒரு புகுலா தான் இருக்கும். தேசியில செலவழிக்கப்பட்டார். இந்த பண்பு கொண்டவர் செலவழிக்க மாட்டார். செலவழிச்சால் காரணமே தூய்மையா இருக்கார், புகழ் தேடுறதா இருக்கும், அல்லது 100 ரூபாய் கொடுத்துட்டு 1000 ரூபாய் தூக்குற வேலையா இருக்கும். இப்படி என்ன வாடு நீக்கும். இல்லாட்டி உலகத்தையே கட்டி போடுறதுக்கு என்ஜிஓவா இருக்கும். அதுதான் என்ஜிஓட பின்னணிகள் என்னன்னு சொல்லி அப்படி அதாய் இப்படி என்னத்தையாலும் ஒரு காரணம் இருக்கும்.
இவர் செலவழிக்கிற அப்படி இல்லை, பின்னால வரும், பின்னால வரும் செலவழிக்கிற அப்படி அந்த விதமான நோக்கம் ஒன்றுமே கிடையாது. அந்த தூய்மையை அழகா செலவழிப்பார். அப்போ வாமா மன் பகில வஸ்தக்னா வகத்தப பில் ஹுஸ்னா, இந்த ரெண்டு குரூப். இப்ப இந்த ரெண்டு குரூப் இந்த இதை விளைவு என்னவாகும் என்றால், இப்ப குர்ஆன் அடுத்தே சொல்லிச்சு, இப்படி இந்த மாதிரி ரெண்டு வகையான ஆட்களாக மாறுவார். மாறினால் இப்ப விளைவு என்னவாகும் என்றால் இப்படியாகும். இங்கால சொன்ன விளைவு என்னது? ஒன்று இலகுவான வாழ்வு நிலை, ரெண்டாவது கடினமான வாழ்வு நிலை. எப்படி மாறு? இதுக்கு என்ன சொல்ல பாச்சு? அரபுல பாருங்க, இந்த சொல்ல பாச்சு யுஸ்ரா அனுபாச்சு. எதுக்கு உஸ்ரா அனுபாச்சு? உங்களுக்கு விளங்குதானே இது? அந்த சொற்பிரயோக அமைப்பு ஹுஸ்னா மாதிரி இருக்கு, அப்படித்தானே? ஹுஸ்னா அதே மாதிரி சொல்லித்தான் யுஸ்ரா உஸ்ரா. அப்ப அதே கருத்து இருக்கும். மிகவும் கடினமான வாழ்வு நிலை, மிக இலகுவான வாழ்வு நிலை. சரியா? இஸ்மு தஃதீல்ல பெண்பால் மிக இணை மிக. ஏன் பெண்பால் அப்பா வச்ச? வாழ்வு என்று சொல்லிக்கிறதா? வாழ்வு ஹயாத்து தானே அரபுல, சரியா? அல் ஹயாத்துல் யுஸ்ரா, அல் ஹயாத்துல் உஸ்ரா, அதான் கருத்து. சரியா? அடுத்த இலக்கு என்னண்டா,